உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு பள்ளிக்கல்வி சார்ந்து தாங்க இந்த வேலைவாய் தற்காலிக பணியாளர்களாக இருக்கட்டும், பள்ளிக்கல்வித்துறை அதோடைய அசால்ட்டுத்தனமாக இருக்கட்டும், மேல்நிலை பள்ளியில் குரூப்புகள் எப்படியாக இருக்குது, இந்த மூன்று விடயங்கள்னால பாதிப்பு யாருக்கு அப்படிங்கிற ஒரு விடயமும் இருக்கு இல்லையா? ஸோ இது தொடர்பாக தான் நம்ம இந்த பதிவை இறுதி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த பதிவு நீங்கள் கேட்டு முடித்த உடனே இதை ஷேர் பண்ணுங்க. சம்பந்தப்பட்ட பள்ளி கல்வித்துறைக்கு இந்த பதிவு போய் சேரணும். ஸோ அப்படி சேரும்போது தான் இந்த பதிவை பார்த்தாவது இங்கு ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த பதிவு பண்ணுறேன். அதாவது மாணவர்கள் இப்போ அனைத்து மாணவர்களும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? சில மாணவர்கள் மேத்தமெட்டிக்ஸ் பிடிக்கும், சில மாணவர்களுக்கு சயின்ஸு பிடிக்கும், சில மாணவர்களுக்கு மற்ற மொழி பாடங்கள் பிடிக்கும். இப்படியாக மாணவர்களில் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள், அவர்களுடைய ஆர்வம் இருக்கும். ஸோ இந்த ஆர்வத்திற்கு தகுந்தாற் போல இப்போ எல்லாரையுமே நீங்கள் ஒரு குரூப் வச்சிருக்கீங்க, அதில் ஃபர்ஸ்ட் குரூப்பு செகண்ட் குரூப் தான் இருக்குன்னா இந்த விருப்பமே இல்லாமல் அந்த குரூப்பில் போய் சேர்ந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. இது எப்படியாக இருக்கும்? 10th லெவல்லையே மேத்தமேட்டிக்ஸோ சயின்ஸோ படிப்பதற்கு கஷ்டப்பட்டவர்களை மீண்டும் போயிட்டு 12th அவங்களுக்கு அந்த ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? அப்படியே இல்லைன்னா என்ன ஆயிடுது? ஸோ நம்ம பக்கத்தில் நமக்கு வேற வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாணவர்கள் வந்துட்டு 11th போகாம என்ன பண்ணிடுறாங்க, பாலிடெக்னிக் போய் சேர்ந்துடுறாங்க, ஐடிஐயில் போய் சேர்றாங்க. இப்படியாக நம்ம எதையுமே குறையா சொல்லலை, ஆனால் தெரிந்து ஒரு விடயம் கிடைக்காதனால போறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ ஒரு கிராமம் சார்ந்த பகுதிகளில் எப்படி இருக்கணும், அங்கே வந்துட்டு மாணவர்கள் எப்படியாக இருப்பாங்க, அப்போ அவர்களுக்கு தகுந்தாறு போல அனைத்து குரூப்புமே, ஃபர்ஸ்ட் குரூப்பாக இருக்கட்டும், செகண்ட் குரூப்பாக இருக்கட்டும், இல்லை தேர்டு குரூப்பாக இருக்கட்டும், லொக்கேஷன் குரூப்பாக இருக்கட்டும், அனைத்து குரூப்புமே வந்துட்டு இருக்கணுமா இல்லையா? இங்கே என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இப்போ இந்த ஆர்ட்ஸ் குரூப்பை ஏன் வந்துட்டு கொண்டு வர யோசிக்கிறாங்க, அதாவது காமர்ஸ் குரூப்பை அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ கிராமப்புறங்களோ இல்லை பொதுவாகவே வந்துட்டு 10th முடித்த உடனே அந்த மாணவ பருவத்தில் வந்துட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இப்போ சயின்ஸ் குரூப்பு இல்லை வந்துட்டு மேத்தமெட்டிக்ஸ் குரூப்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ராக்டிக்கல்னு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இதனால வந்துட்டு நம்ம ஆர்ட்ஸ் குரூப் எடுத்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சில மாணவர்கள் வருவாங்க. நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்கள் ஏன் காமர்ஸ் குரூப் எடுத்து படிக்க வர்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு 11th 12thலேயே நம்ம வந்துட்டு அதிகமான பாடனை உள்ளே ஏற்றும் போது ஸோ நம்ம வந்துட்டு ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு நம்ம ரெடி ஆவோம். ஸோ அப்போ இதில் வந்துட்டு கட்டாயப்படுத்தி கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை படிப்பதை விட நம்ம ஒரு சுலபமாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிச்சுட்டு அதுலேருந்து நம்ம யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு நம்ம தயாராவதற்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வரக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஸோ இந்த இப்படியான மாணவர்களை உருவாக்கக்கூடிய இடத்துல இந்த ஆர்ட்ஸ் குரூப்பு இல்லாமல் பல பள்ளிகள் இருக்குது.
இது எப்படி ஒரு முதன்மை கல்வி அலுவலருக்கு தெரியாம இருக்குமா? இல்ல பள்ளி கல்வித்துறைக்கு இதை பற்றிய ஒரு தெளிவு இல்லாம இருக்குமா? அரசு பள்ளியில, ஏன்னா தனியார் பள்ளியில அதுல இந்த குரூப் தான் வச்சிருப்போம், அந்த குரூப் தான் வச்சிருப்போம்னு சொல்றது அது நம்ம அதை பற்றி நம்ம பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆனா அரசு பள்ளிங்கிறது அனைத்து மாணவர்களுக்குமானது தானே. அப்ப அந்த அரசு பள்ளியில வந்துட்டு அனைத்து பிரிவுகளுமே இருக்கணுங்கிறது ஒரு கட்டாயம் இல்லையா? ஏன் இல்லை அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா? இப்போ ஒரு ஹையர் செகண்டரிக்கு அப்ரூவல் இருக்குது அப்படிங்கிற போது அந்த பள்ளியில வந்துட்டு அனைத்து குரூப்புமே இருக்கணுங்கிறதை ஏன் கட்டாயப்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு தெரிந்து பல பள்ளிகள்ல வந்துட்டு இந்த ஆர்ட்ஸ் குரூப், காமர்ஸ் குரூப் இல்லாம இருக்குது. ஃபர்ஸ்ட் குரூப், செகண்ட் குரூப் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு அவலம் இல்லையா? மாணவர்கள் கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்தை திணிக்கிற விடயம் இல்லையா? இதை பள்ளிக்கல்வித்துறை இதற்கான சரியான ஒரு வழிகாட்டுதல், ஒரு ஆவணம் செய்யணும். அவர்கள் விரும்பக்கூடிய கோர்ஸை அவர்கள் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தணும். இங்க என்ன நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, அதாவது ஆர்ட்ஸ் குரூப் வந்துருச்சுன்னா, நான் அதை தான் ஃபர்ஸ்ட் சொல்ல வந்தேன். ஆர்ட்ஸ் குரூப் வந்துருச்சுன்னா மாணவர்கள் அதை நோக்கி போயிடுவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் குரூப்பு செகண்ட் குரூப்பில் மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் குரூப்பில் மேத்தமெட்டிக்ஸ் குரூப்பில் மாணவர்கள் சேர்க்கை குறைவாயிரும். மாணவர்கள் சேர்க்கை குறைவாகும் போது சில நேரங்களில் அங்கே மாணவர்கள் சேர்க்கை இல்லாமல் போச்சுன்னா அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடுமோ, நம்மளை வந்து டெபுடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது அப்படி மாற்றி போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமா? ஒழுங்கினம்ங்கிறது எப்படி? அதே ஆசிரியர்கள், அதே தலைமை ஆசிரியர், அதே பள்ளி. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு மாணவன் எப்படி ஒழுங்கினமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது? அடுத்து இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, கட்டட வசதி இல்லை. அது எப்படிங்க? ஃபர்ஸ்ட் குரூப்பு செகண்ட் குரூப்பு ஆரம்பிப்பதற்கு கட்டட வசதி இருக்குது. ஏன்னா அதுக்கு லேபரேட்டரி கண்டிப்பாக தேவை, அதுக்கு கட்டட வசதி இருக்குது. ஆர்ட்ஸ் குரூப்புக்கு கட்டட வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப்பு கொண்டு வர முடியலை அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கோம். பல இடங்கள்ல இன்னும் குரூப்பே இல்லை. சில இடங்கள்ல இருக்கிற குரூப்பையும் வந்துட்டு அட்மிஷன் போடாமல் இடையில நிப்பாட்டி வச்சிடறாங்க. இதெல்லாம் வந்து டிஓஓ சிஓஓ வந்துட்டு எப்படி கவனிக்கிறாங்களா இல்லையா? இதை கவனிச்சு அரசு பள்ளிகள்ல அனைத்து பிரிவுமே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த விடயத்துல தான் பள்ளிக்கல்வித்துறை தடுமாறுகிறதோ அப்படிங்கிற ஒரு வருத்தம். இப்ப பள்ளிக்கல்வித்துறை இதை கட்டாயப்படுத்தணும். ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, பள்ளி கட்டடம் வசதி இல்லை அப்படின்னா அது கல்வித்துறை அதற்கான நிதி ஒதுக்கி கல்வி அந்த கட்டடத்தை உருவாக்கணும். ஒரு கட்டடம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் குரூப் மட்டும் இல்லைங்கிறது தவறான ஒரு விடயம் இல்லையா? அப்படின்னா என்ன பண்ணிடணும்? கட்டட வசதி இல்லைன்னா 10th வரைக்கும் தான், இது ஹை ஸ்கூல் மட்டும்தான், ஹையர் செகண்டரி கேன்சல் செய்யப்படுது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருங்க.
இதுல என்ன ஒரு விடயம்னா, இப்ப இந்த மாதிரி குரூப்புகள் வந்துட்டு ஆர்ட்ஸ் குரூப்போ லொகேஷன் குரூப்போ இல்லை அப்படிங்கிற போது அப்ப ஆசிரியருடைய தேவையும் அங்கே குறைய ஆரம்பிக்குது. பலருக்கும் வந்துட்டு படிச்சுட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், வேக்கன்சி கூடும், இந்த வேக்கன்சி மூலியமா நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சு இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு பள்ளிகள்ல குரூப்பே இல்லாம வந்துட்டு சில குரூப்புகள் நிப்பாட்டும் போது அந்த வேக்கன்சி குறைய ஆரம்பிக்குதுல்ல. அப்ப வேக்கன்சி உருவாகணும், உருவாகிருமோ, எங்க புதுசா ஆசிரியர் பயன்படுத்தணுமோங்கிறதுக்காக அந்த குரூப்புகளை வந்துட்டு கொண்டு வராம தவிர்க்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. ஸோ இதனை ஆவணம் செய்யுங்க. நான் இதுக்காகத்தான் இந்த பதிவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்றது. அப்ப இப்ப பாத்தீங்கன்னா இந்த தற்காலிக ஆசிரியர்கள் இந்த விடயத்துக்கு வருவோமே. இந்த தற்காலிக ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா எனக்கு சில பேர் சொன்ன விடயம், அதாவது ஒரு பள்ளியில வந்துட்டு தற்காலிக ஆசிரியருக்கான அப்ளிகேஷன் கொடுக்கலாம்னு சொல்லும்போது 50-60 பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அதிகமான நபர்கள் அந்த பணிக்கு வந்துட்டு ஒரு பணிக்கு தான் அதுக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் வந்துட்டு கொடுத்துருக்காங்களாம். எஸ்எம்சி மூலமாக நியமிப்பது 15,000 ஸ்கேலுக்கு. சரி, இது 15,000 ஸ்கேலு வந்துட்டு ஒரு வருடத்துக்கு கிடைக்க போகுதா, இல்லை இது வந்துட்டு நிரந்தரமா அப்படின்னா நிரந்தரம் எதுவும் இல்லை. இந்த ஜூன் முடிஞ்சிருச்சு, அப்ப ஜூலைல இருந்து தான், அப்ப 9 மாசத்துக்கு தான் வந்துட்டு அந்த சம்பளமும் கிடைக்க போகுது. ஆனாலும் வேறு வழி இல்லாம தான் தற்காலிக பணிக்கு போறாங்க. ஏன்னா இன்னைக்கு வாய்ப்புகள் கிடைக்காம வெளியில பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அரசு பணி நிரந்தரமாகுமா, அரசு பணி டிஆர்பி வந்துட்டு தேர்வுகள் அறிவிப்பாங்களா, டிஆர்பி மூலமா ஏதாவது ஒரு வகையில வந்துட்டு அந்த பணி கிடைச்சிருமா, இல்லை டெட்டு மூலமாகவாது பணியை உறுதி செஞ்சிருவாங்களா, இப்படிங்கிற பலவித குழப்பத்துல எதிர்பார்ப்புல வந்துட்டு இன்னைக்கு பலர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலையில இப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த பர்டிகுலர் பகுதியில ஆசிரியர் பணிக்கு வந்துட்டு விண்ணப்பங்கள் அதிகமாக போகும்போது எப்படி ஒரு தனியார் நிறுவனத்துல நேர்முக தேர்வு அப்புறம் வந்துட்டு கிளாஸ் எடுக்கக்கூடியது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்டர்வியூலாம் வந்துட்டு நடத்தப்பட்டிருக்குது. அதுவும் வந்துட்டு யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணக்கூடியவங்களை வந்துட்டு கெஸ்ட் லெக்சரை வச்சு அவங்க மூலியமா வந்துட்டு அந்த இன்டர்வியூலாம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோம். உண்மையிலே இதை சிரிக்கிறதாக அழுகிறதான்னு தெரியல. அந்த அளவிற்கு வந்துட்டு இங்க படிச்சுட்டு வேலை கிடைக்காம தடுமாறக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வேதனையான ஒரு விஷயம். ஏன்னா இங்க தனியார் நிறுவனத்திலையும் வேலை உறுதியா, அதுவும் நமக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குதா அப்படிங்கிறதுல அதுவும் ஒரு சிக்கல் இருக்குது. அப்ப அரசு பள்ளியில மாணவர் சேர்க்கை அதிகமாகுது அப்படிங்கிற போது அங்கே ஒரு ஆசிரியருடைய பணி நமக்கு நிரந்தர பணிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேக்கன்சி அதிகரிக்கும் அப்படிங்கிற அந்த ஆவல் இருந்தாலும் அதற்கும் வந்துட்டு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அப்ப இந்த சூழ்நிலை அந்த தற்காலிக ஆசிரியர் பணியை நோக்கி போகக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. இதுலதான் நான் என்ன சொல்றேன், இப்ப இந்த பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு வந்துருவோமே, தற்காலிக ஆசிரியருக்கு ஹையர் செகண்டரிக்கு வந்துட்டு கிளாஸ் எடுக்கக்கூடியதுல பிஜி அசிஸ்டண்ட்ல அனைத்து குரூப்பும் இருந்தா அப்ப அவர்களுக்கு ஒரு எக்கனாமிக்ஸுக்கோ ஒரு காமர்ஸுக்கோ அக்கௌண்டன்சிக்கோ இல்ல கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ ஹிஸ்ட்ரிக்கோ பிஸ்னஸ் மேத்தமேட்டிக்ஸோ ஸோ அவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும்ல. ஆனா இங்க அந்த குரூப்பே இல்லாம தூக்கிட்டா இப்ப தற்காலிக ஆசிரியருக்காவது போகலாம்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாம இருக்காங்களா? அப்ப இது என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்புன்னு பாருங்க. அப்ப இதைத்தான் நம்ம வந்துட்டு கல்வித்துறை வந்து இதை பார்க்கணும். ஏன்னா அரசு பணி நிரந்தர பணி தான் நிர்ணயம் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறீங்க, நிதி பற்றாக்குறைன்னு சொல்றீங்க, ரைட்டு. அதற்கான எல்லாம் சரியான உடனே சில சில இதுக்கு வந்துட்டு கோர்ட் நடைமுறையில் இருக்குது, அதெல்லாம் சரியானதான் நம்ம இதை வந்துட்டு சரி செய்ய முடியும்லாம் சொல்றீங்க, எல்லாமே ஓகே. ஆனா தற்காலிக பணியை தான் நீங்க வந்துட்டு உறுதிப்படுத்துறீங்க அப்படின்னா அப்ப இங்க சில விடயங்களை வந்துட்டு ஏன் கவனம் இல்லாம இருக்கிறீங்க? அப்ப அந்த குரூப்புகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க, கட்டடங்களை கட்டுங்க. இல்ல ஹையர் செகண்டரி வந்துட்டு அனைத்து குரூப்புமே கட்டாயம் இருக்கணும்னு ஒரு ஆர்டரை போடுங்க. அனைத்து குரூப்பும் இங்க வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கும்போது ஹையர் செகண்டரியை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டி வைங்க ஆர்டரை. இதுல வந்துட்டு மாணவர்களைத்தான் வதைப்பது, மாணவர்களுக்கு கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்தை திணிப்பது. அரசு பள்ளியில வந்துட்டு ரிசல்ட் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேதனையும் இருக்கு இல்லையா? ஏன் ரிசல்ட் கம்மியா இருக்குது? அப்ப மாணவர்களை கட்டாயப்படுத்தாமல் அவர்கள் விரும்பிய படிப்பை படிப்பதற்கான ஒரு வழிமுறையை செய்யணும். இதை பள்ளிக்கல்வித்துறை தான் இதை செய்யணும். இதை வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு டிஓசிஓ தான் கொண்டு போய் சேர்க்கணும், மாவட்ட ஆட்சியர் தான் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த பதிவாவது அவர்களுக்கு போய் சேரும், இங்கு ஒரு நல்லது நடக்கும், அடுத்த ஆண்டிலாவது ஒரு நல்லது நடக்கும், அதற்கு இப்பவே வந்துட்டு ஒரு விதை போடப்படும் என்ற நம்பிக்கையில தான் நான் இந்த பதிவை பேசுறேன். அனைத்து கல்வியாளர்களுக்கும் போய் இந்த பதிவு போய் சேருவதற்காக நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.